ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். நாடிய மாதவர் நேடிய பாதம், நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம். தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம், வாராவரவாகி வந்த பொற்பாதம். வஞ்ச மனத்தில் வசியாத பாதம், வாராவரவாகி வந்த பொற்பாதம். வஞ்ச மனத்தில் வசியாத பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். அருட்பெரும் ஜோதியாகிய பாதம், அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம். அருட்பெரும் ஜோதியாகிய பாதம், அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம். பொருட்பெரும் போகம் புணர்த்திய பாதம், பொன் வண்ணமாகிய புண்ணிய பாதம். பொருட்பெரும் போகம் புணர்த்திய பாதம், பொன் வண்ணமாகிய புண்ணிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இன்னம் தயவு வரவில்லையா உனக்கென் மீதில் என்ன வர்மம் சொல்லையா? இன்னம் தயவு வரவில்லையா?